ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கப்புக்கு எடுப்பாக டாட் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா lining blouse வந்து மெயின் கிளாத் lining கிளாத் ரெண்டுமே ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் கட் பண்ணி ரெடியாக வந்து வச்சுருக்கேன். இதில் கப்புக்கு, அதாவது கப்பு சின்னதாக இருந்தாலும் நம்ம டாட் பிடிக்கிறதுல கப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுப்பாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அது எப்படி பிடிக்கலாம் அப்படின்றது ஒரு ப்ராட் டைப்பில் வந்து நம்ம எப்படி கொண்டு வரது அப்படின்றது பார்க்கலாம். கீழே ரெண்டு பக்கம் நம்ம சிசர் கட் வந்து பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு சிசர் கட்டும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மடிச்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கப்பு சின்னதாக இருந்தாலும் ஆனால் எடுப்பாக இருக்கிற மாதிரி வேணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதை கரெக்டாக கொடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எடுப்பாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை இன்ச் அந்த மாதிரி மூன்றரை மூணே முக்கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி டாட்டுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து அந்த லென்த்து வந்து நீங்கள் அதிகம் பண் அதிகம் பண்ணலாம். வழக்கமாக மூணு இன்ச் பண்ணுவோம். இதுக்கு ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் மூன்றரை இன்ச் வரைக்கும் வந்து ஹைட்டு வந்து அதிகம் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி அடுத்த டாட்டும் வந்து நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு சிசர் கட் இருக்கும், அதை மடித்து ஒரு மூன்றரை வரைக்கும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் மூன்றரை வந்து எடுத்துக்கலாம். மூன்றரை மூணே முக்கால், கொஞ்சம் பெரிய சைஸ்லாம் இருக்கும்போது மூணே முக்கால் அந்த மாதிரி கூட வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது டாட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ப்ராட் டைப்பில் அந்த மாதிரி கட்டில் வந்து இது பண்ணுறது. ஆனால் நார்மலாக தான் blouse வந்து கட் பண்ணியிருப்போம். தைக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராட் டைப்பில் வந்து நமக்கு வந்து வரும். இப்போ வந்து சென்ட்ரு டாட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக வந்து முன்பக்கம் சென்டராக மடிப்போம். இப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டு சைடும் இந்த சைடு அந்த சைடு சென்ட்ரு டாட் கரெக்டாக அந்த கார்னர் எட்ஜு மேலே இருக்க மாதிரி கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மடிக்க வந்து வரும். அதை மடிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் தையல் வந்து போடணும். இப்போ நான் எப்படி வச்சு போடுறேன் அப்படின்றது பாருங்கள். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையல் வந்து நான் போட்டுட்டு வருவேன். அந்த சென்டர் டாட் இருக்குல்ல, அந்த டாட் மேலே ஒரு தையல் மேலே ஏறி வர்ற மாதிரி வந்து போடுங்க. நீங்கள் கிளாத்தை மடிக்கும் போதே சென்டர் டாட் நல்லா மேலே இருக்கிற மாதிரி, அதனால தான் வந்து டாட்டோடைய லென்த்தை வந்து நம்ம அதிகம் பண்ணியிருக்கோம். மூணு இன்ச்சை போடுறத மூன்றரை இன்ச்சாக மாற்றிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஓரத்துலேயே வந்து உங்களுக்கு உள்ளே பார்க்கும்போது தெரியும், ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவுக்கு சின்னதாக ஒரு தையல் வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது கப்பு இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அப்படியே நல்லா எடுப்பாக வந்து இருக்கும். ஏன்னா சென்டர் டாட் போட்டுட்டு நம்ம குறுக்க இந்த மாதிரி வந்து இந்த குறுக்க போடுற டாட் வந்து பார்த்திங்கன்னா ப்ராட் டைப்பில் வந்து இருக்கும். அந்த டாட் போடும்போது நமக்கு என்னாகும், கப்பு வந்து இன்னும் நல்லா எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு கிளாத்லாம் எதுவும் கட் பண்ண தேவையில்லை. நம்ம நார்மலாக எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதில் எக்ஸ்ட்ரா அந்த டாட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்போது கப்பு வந்து எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி போடும்போது கப்பு வந்து அழகாக எடுப்பாக இருக்கும். இப்போ அடுத்த சைடும் சேம் அதே மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். அதாவது நீங்கள் எப்படி மடிக்கிறது அப்படின்னா அந்த சென்டர் டாட்டை மேலே தள்ளிக்கிங்க. மேலே அந்த எட்ஜில் கார்னர் அந்த ஷார்ப் வந்து எட்ஜில் இருக்க மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையல், அதாவது பார்த்திங்கன்னா கால் இன்ச் அந்த மாதிரிலாம் தையல் போட்டுறாதீங்க. அப்படி போடும்போது நமக்கு அளவு மாறும். அந்த மாதிரி போடாதீங்க. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டு எட்ஜு தையல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு எட்ஜு தையல் மட்டும் வந்து போடுங்க.
கிளாத்தை இழுக்காமல் போடுங்க. இது கிராஸ் கட்டிங்கில் இருக்குது, நமக்கு கிளா கிளாத்துலாம் வந்து இழுத்து வந்துடும். நேர் கட்டிங்கில் இருந்தால் பிரச்சனை இல்லை. கிராஸ் கட்டிங் போடுறவங்களுக்கு கிரா கிளாத் இழுத்தும், அதனால் இழுக்காமல் போடுங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் அந்த டாட் வந்து போட்டுட்டேன். போட்ட உடனே நமக்கு கப்பு வந்து அப்படியே தூக்கலாக வந்து தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கப்பு எடுப்பாக இருக்கும். அடு அடுத்தது உள் பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா லைட்டாக எட்ஜில் வந்து தையல் போட்டிருப்பேன். அந்த எட்ஜு தையல் நீங்கள் போட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு லைட்டாக தூக்குன மாதிரி வந்து கிடைக்கும். அடுத்தது ஆம்ஹோல் டாட் வந்து நம்ம போடுவோம். இப்போ ஆம்ஹோல் டாட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக நம்ம போடுற மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த டாட்டு வந்து போட்டுட்டு ஆம்ஹோல் டாட் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா எடுப்பாக இருக்கும். இன்னும் ரொம்ப எடுப்பாக வேணும் அப்படின்னா இது இந்த இப்போ நம்ம ஸ்டிச் வந்து போட்டிருக்கோம்ல, இது மேலேயே ஒரு டாப் ஸ்டிச் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து போடலை, அப்படியே தான் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது இப்போ ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பேக் சைடு திருப்பி ஆம்ஹோல் டாட் வழக்கமாக எப்படி எடுப்பீங்க அதே மாதிரி தான் அந்த சென்டர் டாட்டில் இருந்து அதை நேர் பண்ணி ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த எட்ஜு வரைக்கும் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. அந்த தையல் மேலே பட வேண்டாம். நம்ம ஏற்கனவே வந்து குறுக்க ஒரு டாட் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் மேலே படாத அளவுக்கு ஓரத்தில் ஒரு அரை இன்ச் தள்ளி முன்பக்கமாக தள்ளி நிறுத்திக்கிங்க. இப்போ பாருங்கள், சென்டர் டாட் இருந்து எடுத்திருக்கேன்னா இது வழக்கமாக எடுக்கிற மாதிரி ஆம்ஹோல் டாட் தான். எடுத்துகிட்டு அது கிட்ட வந்து அப்படியே நீங்கள் கிராஸ் பண்ணி எடுத்துருங்க. அரை இன்ச் முன்னாடியே கிராஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்பு இன்னும் நல்லா எடுப்பாக வந்து இருக்கும். ஆம்ஹோல் டாட் போட்டால் தான் நமக்கு வந்து முன்பக்கம் கை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் இருக்காது. அதனால் கண்டிப்பாக ஆம்ஹோல் டாட் வந்து போடணும். இந்த மூணு டாட்டும் போடும்போது கப்பு அழகாக எடுப்பாக இருக்கும். இந்த ரெண்டு பீஸையும் நீங்கள் செக் பண்ணி வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெண்டாவதாக சென்டர் டாட் வந்து எடுத்தோம்ல, ப்ரா டைப் டாட் வந்து எடுத்தோம்ல, அது கரெக்டாக ரெண்டுலேயும் கரெக்டாக இருக்கான்றதை ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா அப்படி உங்களுக்கு மாறிடுச்சு அப்படின்னா பட்டன் வைக்கிற இடம் ஹூக்கு வைக்கிற இடம் மாறுற மாதிரி வரும், டாட்டு மாறி இருக்கும். அதனால் அந்த டாட்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் வந்து டாட் வந்து போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.